டைரக்டர் ரா சரவணகுமார் அவருடைய டைரக்ஷனில் சசிகுமார் நடித்து வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் நந்தன்.
சரவணன், ரா சரவணன்.
ஸோ குறிப்பாக கதைப்படி பார்த்தோம் அப்படின்னா ஹீரோ வந்து சசிகுமார் வந்து வராப்புல.
ஆ.
சசிகுமாரோடைய கேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நபர்.
ம்.
அவர் வந்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பண்ணையார். அந்த பண்ணையார்ன்ற கேரக்டரில் பார்த்தீங்க அப்படின்னா பாலாஜி சக்திவேல் டைரக்டர் நிறைய படம் எடுத்திருக்காப்புல.
ஆமா.
ஸோ இந்த படத்தில் வந்து மெயினான கேரக்டர் அவர் தான் மெயினானது.
ஆமா.
அவருடைய வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு நம்பிக்கையான ஒரு ஆளாக வேலைக்காரனாக இருந்துட்டு இருக்காப்புல.
வேலைக்காரனா. ம்.
ஸோ அப்படி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு டயத்தில் வந்து அந்த ஊரில் வந்து பிரசிடெண்ட்டை யார் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வருது ரெண்டு பேர்த்துக்குமே. அப்போ வந்து யார் அதிகமாக வந்து அமௌண்ட்டு கட்டி அந்த ஊரை வந்து எடுக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த ஊர் பிரசிடெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட ஒருமுக தேர்தலாக அதை எடுத்துருவாங்க. இப்படி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வந்து போயிட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் பார்த்து இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் தேர்தல்ன்றது ஒரு முக்கியமானது, எல்லாரும் பங்கு பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பகுதியை ரிசர்வ் லைனாக வந்து அறிவிச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா யார் வேணாலும் நிற்கலாம் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவரை நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ அந்த ஊர்லேயே வந்து ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த சசிகுமார் அவரை சூஸ் பண்ணிட்டு நிற்க வச்சோம் அப்படின்னா நம்ம சொன்னபடி கேட்பான், நிறைய நம்ம எங்கே போ கையெழுத்து போட சொன்னால் கையெழுத்து போடுவான், அதனால வந்து நமக்கு ஒரு விசுவாசியாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமாரை சூஸ் பண்ணி அந்த பிரசிடென்ட் நிற்க வச்சு எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சிருவாப்புல.
ம்.
ஓகே, ஸோ இதுக்கடுத்து வந்து என்ன நடக்குது, என்ன மாதிரி வந்து கதைக்களங்கள் போகுது அப்படின்றதான் ட்விஸ்ட்டு. ஒரு பிரசிடெண்டாக பதவியை வந்து ஒரு ஒரு த தாழ்த்தப்பட்ட பகுதியை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டு அவருக்குண்டான பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்பட்டுச்சா, இல்லை அந்த பொறுப்புகள் நிராகரிக்கப்பட்டுச்சா, அதனால அந்த கிராம மக்கள் வந்து பயனடைஞ்சாங்களா பயனடையலையா அப்படின்றத கொண்டு போகிறது தான் படத்துடைய மீனான களம்.
ஆமா.
ஓகே, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இது எதுவுமே நடக்காது, அதுதான் உண்மை. சரியா?
<laughs> நடக்க விடமாட்டாங்க.
ஓகேவா? ஆமாம், பேருக்கு தான் நீ பிரசிடெண்ட்டு, பொறுப்பு எல்லாமே என்கிட்ட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம்.
<laughs>
இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படத்துல மட்டும் கிடையாது, கரெக்டு தானே சொல்ல போனா?
இல்ல, ஆமா. இது வந்து என்னன்னா ஒரு கூட்டு தொகுப்பு.
ஆமாம், ஓகேவா. இது வந்து என்னன்னா தொ தொகுப்பு தான். என்ன அதை காட்டி என்னன்னா இந்த ஜென்ரேஷன்லையுமே ஒரு எங்கேயோ ஒரு பகுதியில் எங்கேயோ ஒரு க இடத்துல வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
நம்ம நியூஸ்லலாம் பார்த்துட்டு இருக்கோம்.
எ எங்கேயோலாம் இல்ல.
ம் தமிழ்நாட்டில் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்க பாப்போம் என்ன நடந்திருக்குன்னு.
தமிழ்நாட்டிலேயே நடக்குது. <laughs> தமிழ்நாட்டிலேயே நடக்குது நெறைய இடத்துல.
ஆ ஆமாம்
ஈவன் இப்ப மத்த இடத்துல படிக்காத ஆளுங்க, கிராமத்து ஆளுங்க பண்றாங்க.
ஆமாம் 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 ம் ம் நியாயம் இருக்குது.
கிராமத்துக்குள்ள இருக்கு அப்புட்ன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஓகேவா?
ஓகே. ம்
ஆனா நல்லா படிச்ச ஆட்கள், ஈவன் கல்விய சொல்லிக் குடுக்குற ஆட்களே அப்படிதான் இருக்காங்க நெறைய இடத்துல.
ஓ சரி. ம் ம் ம்
ஓகேவா? நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லலாம் எடுத்துக்கிட்டோம் அப்புட்ன்னா, தாழ்த்தப்பட்ட ஒரு பகுதி ஒரு இனத்த சேர்ந்தவங்க, சமுதாயத்த சேர்ந்தவங்க குழந்தைங்களுக்கு சத்துணவு ஆக்கி போடுற ஆயாவா வேலைக்கு கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
பகுதியை சேர்ந்தவங்க. ம் ஆமாம் ஆமாம் ஆமா, அது ஒண்ணு நடந்துச்சுல.
ஆமா.
Right right.
அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, எங்க நாங்க சாப்பிடலாம் இல்ல, எங்க குழந்தைங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பல.
இவங்க சமைச்சு நாங்க சாப்பிட மாட்டோம், ம் சாப்பிடக்கூடாது அப்படின்று. ஆமா.
ஈவன் கலெக்டர் தலையிட்டு, கலெக்டர் வந்து சாப்பாடு ஆக்குங்கன்னு சொல்லி அவர் தட்டுல வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு, அவர் சாப்பிட்டாரு.
ம் ம்
கலெக்டர் ஸ்கூலுக்கு வந்து அவங்க ஆக்கி சாப்பிட்டுட்டு.
இப்ப நடந்த சம்பவம் தான்.
ஆமா, இப்ப சமீபத்துல நடந்தது.
ம் ம் நிறையா அது நார்த் இந்தியன் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நியூஸஸ் இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ஓகேவா? ஏ நார்த்து விட நார்த்து தமிழ்நாடு வந்து ரொம்ப இது.
ம் மோசம். ம் ஓகே.
ஓகேவா?
ம்
சவுத் சைடு வந்து வேற மாரி பிரச்சனை இருக்கு. த நார்த் தமிழ்நாடு பார்த்தோம் அப்படின்னா, நார்த் இந்தியாவ விட்டுருங்க. நார்த் தமிழ்நாட்டிலேயே நெறைய பிரச்சனை இருக்கு.
ம் பிரச்சனை இருக்குது. ம்
இதுல இன்னொருத்தவங்க பார்த்தோம்னா, நம்ம அநேகமா திண்டிவனம் அந்த சைடு. ஓகேவா?
திண்டிவனம். ம்
ஊ ஊராட்சி மன்ற தலைவரா வந்திருக்காங்க.
ம் தலைவராக வந்திருக்காங்க.
பஞ்சாயத்து தலைவர், தலைவி ஓகேவா?
தலைவி. ஆ ம் சரி.
தலைவியா வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப பார்த்தோம் அப்படின்னா, அவங்க பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல அவங்க தானே உட்கார்ந்திருக்கணும். அவங்கள உட்காரவே உட்காரவே விடல.
ம்
அந்த மேல இருக்க சமுதாயத்த சேர்ந்தவங்க. அவங்க உள்ள ஆஃபீஸ்க்கு வருவாங்க, வேல பார்ப்பாங்க, நின்னுட்டே தான் இருக்கணும். இவங்க கேட்கிற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும். யாரு?
ம் மற்ற
மத்த சம்மந்தமே இல்லாத ஆளுங்க வந்து கேள்வி கேட்கும்போது தலைவர் கைய கட்டி பதில் சொல்லணும். அந்த தலைவி.
ஆமாம்,
உட்கார்றதுக்கு சேர் கிடையாது. ஓகேவா? இந்த மாரி இதுதான் நடவி நிலவிக்கிட்டு இருக்கு.
நிறைய பேரோட வாழ்க்கையே வந்து எனக்கு வந்து பிரசிடென்ட் பதவி கிடைச்சி ஒரு நிம்மதி இருக்குமான்னு பார்த்தா அப்பதான் என்னோட வாழ்க்கையே போச்சு, என் பொண்ணோட கல்யாணம் நின்று போச்சு, யாருமே வந்து எங்கள் இது கிராமத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணலை, இவங்கெல்லாம் ஒரு ஆள், இவங்க பேச்சை கேட்டு நம்மலாம் வந்து செயல்படணுமா அப்படின்னு சொல்லி ஒரு நிராகரிப்பு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரிலாம் பட காட்சிகள் வந்து படம் முடியும் போது சில வந்து பதிவுகள் வந்து டைரக்டர் காமிச்சிருப்பாப்புல.
ம், ம். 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 ஆமா. அதெல்லாம் ஒரிஜினல் கிளிப்ஸு.
அதெல்லாம் வந்து ஒரிஜினலாக நடந்திருக்கு.
உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவங்களோடது அதெல்லாம்.
அதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சரி ரைட்டு, இன்னமும் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான் அந்த படத்தோடைய கதை. அது படம் ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து டேரக்டருடைய ஒரு வார்த்தைகள் அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாரு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி சம்பவம் வந்து எங்கேயுமே நடக்கலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன், சரியா, இன்னும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் படத்தில் வந்து ஃபஸ்ட்டு போட்டு படத்தில் ஆரம்பிப்பாங்க.
ம், ம். ம்.
அதுதான் வந்து இது அதோடைய அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து கடைசியில் அந்த ஃபுட்டேஜும் போட்டு காமிச்சிடுவார்.
ம். காமிச்சிருப்பாப்ல.
ஒரு நாலஞ்சு பேர் வந்து அவங்கள் எப்படி ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து போராடி ஒரு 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 பொறுப்பான பதவியில் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு, குடும்ப சூழ்நிலையில என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்றத ஒரு வீடியோவாக எடுத்து கிளைமேக்ஸில் போட்டு முடிச்சிருப்பார். அதுதான் அந்த படத்தோட கதையாக தான் இருக்கும். ஓகே, நீங்கள் வந்து ஒரு பெரிய மத்திய அரசு மாநில அரசு நடக்கக்கூடிய பிரச்சனையாக விட்டுருங்க.
ம், ம்.
உங்கள் ஊரில், உங்களுடைய கிராமத்தில், உங்களுடைய
பஞ்சாயத்துல பஞ்சாயத்து.
பஞ்சாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயத்துல கூட இவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது, சரியா? அதைத்தான் இதுல வந்து எடுத்து காமிச்சிருக்காங்க மெயினா.
அ இன்னொரு விஷயம் வந்து நம்ம டைரக்டர பாராட்டியே ஆகணும்.
ஆ
என்ன அப்புட்ன்னா, இந்த இன்டர்வல் பிளாக் இருக்குல்ல, இன்டர்வல் பிளாக்ல தான் சசிகுமாருக்கு நம்ம என்ன நடக்குதுன்னே புரிய ஆரம்பிக்கும்.
ம் புரிய வரும் புரிய வரும் புரிய வரும்.
இதே இது வேற ஒரு ஹீரோவ போட்டிருந்தாங்க அப்புட்ன்னா, எந்த ஹீரோவா இருந்தாலுமே படத்த அப்படியே மாத்திருப்பாய்ங்க.
ம் ம்
மாஸ் ஹீரோவா மாத்தி அவருக்கு உடனே எல்லாமே புரிஞ்சிடுற மாரி, உடனே இவர் எல்லாமே ரிவெஞ்ச் எடுக்கிற மாரி, மக்கள் எல்லாத்தையும் அப்படியே கா காப்பாத்துற மாரி எதுவுமே இருக்காதுங்க.
புரிஞ்சுற மாதிரி அந்த படம் கிடையாது கிடையாது. இது இன்னொன்று சொல்லப்போனால் இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூரி அவர் நடிக்கிறதுக்காக எழுதப்பட்ட படம் தான் அது.
Okay, okay, okay.
ஆமாம், அவர் First வந்து சூரி தான் இந்த படத்தில் நடிக்கணுன்றதுக்காக தான் கதையை அமைச்சிருந்தாப்ப.
ம், ம். ம்.
சூரி வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த விடுதலை டூவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸி ஆகிட்டாப்ல.
பிஸியா இருக்காப்ல. ஆமா.
அதனால வந்து சசிகுமார் வந்து உள்ள இறங்கி நடிக்க வேண்டியதா ஒரு கட்டாயம். பட் அப்படி சசிகுமாரோட ஆக்டிங் நல்லா தான் இருந்துச்சு.
ஆமா.
எங்கடா சமுத்திரகனியை காணாமேன்னு நினச்சேன்.
ம். <laughs>
சமுத்திரகனியை ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரில் வச்சுட்டாங்க.
ம்.
ரொம்ப பாதிக்கப்பட்ட பகுதி இந்த படத்துல அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பத்தா பாட்டி யாரோ ஒருத்தவங்க இறந்து போயிடுவாங்க. ஓகேங்க. அந்த இறந்து போன டயத்துல வந்து சுடுகாட்டில் கொண்டு போய் தகனம் பண்றதுக்காக போகும்போது மழை வந்துடும். ம்
என்னன்னா, அந்த சுடுகாடு வந்து ரெண்டு பிரிவா இருக்கும்.
ம் ம் கூரை இருக்காது.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து கூரை இருக்காது. சுடுகாட்டுக்கு மேல மேற்கூரை இருக்காது.
ஆமா ஆமா ம் கூரை இல்லாம இருக்கும்.
இந்த மேல்தட்டு மக்களுக்கு வந்து கூரை இருக்கும். கூரையோட இருக்கும். நானே ம்.
சரி, மழை வருதுன்ட்டு உள்ள கொண்டு வரும்போது நீங்க உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்து அந்த புணத்தை நனைய விட்டு அதே இடத்துல வந்து குழி தோண்டி புதைச்சு அந்த பாட்டியை மூடியிருப்பாங்க. அந்த சம்பவம் பயங்கரமா இருந்துச்சு. இது இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அந்த குழி தோண்டி இருக்கும்போது என்ன ஆகும்னா மழை வரும், அந்த மழையில வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியில அந்த பாட்டியை புதைச்சிருப்பாங்க. இது வந்து உண்மையாவே எடுத்திருக்காங்க அந்த பாட்டி.
ம். ம், ம்.
ஓகேவா? அந்த பாட்டி வந்து உண்மையா நடிச்சு எடுத்திருக்காங்க, சிஜிலாம் கிடையாதான். ஓகேவா?
நீங்க சிஜி இல்லன்றீங்க.
ஆமா ஆமா
ஆக்சுவலா அது கிருஷ்ணகிரி பக்கம் உண்மையிலேயே நடந்த சம்பவம்.
நடந்தமோ. பட் இந்த படத்துல ஆக்டிங் ஒருத்தவங்க நடிச்சிருக்காங்கல்ல, அதை வந்து ஒரு பேட்டியில சசிகுமார் சொல்லியிருப்பாரு, நாங்களாம் ஒன்றும் நடிக்கலைங்க, அந்த அம்மா உசுரை கொடுத்து நடிச்சிச்சு அந்த சீனுக்கு.
நடிச்சிருக்காங்க. ம். <laughs>
சரியா? நாங்கள் ஸோ இந்த படத்தை வந்து போய் பாருங்க.
ம்.
பார்க்கறதுனால என்ன யூஸ் அப்படின்னா, நீங்க ஒரு நாலு பேர்த்திட்ட போய் சொல்லுவீங்க, நாலு பேர் நாற்பது பேருக்கு தெரியும், நாற்பது பேர் நாலு பேர் தெரியும். இதனால யாராவது ஒரு ஆள் எங்கேயோ ஒரு ஆள் வந்து பாதிக்கப்பட்டு அது இந்த படத்து மூலம் வரக்கூடிய கதைக்களங்களை சொல்லி அவர் வந்து மீண்டு எடுத்தார் அப்படின்னா இந்த படத்துக்கு ஒரு சின்னதாக ஒரு ஆறுதல், அவ்வளோதான். ஓகே, இந்த படத்துக்கு கிடைச்ச ஒரு சின்ன வெற்றி, அவ்வளோதான் சொல்லலாம்.
ம்.
ஸோ இதுதான் நந்தன் படத்துடைய கதை. படம் வந்து ஓடிடியில் வரும், தேட்டரில் ஓடிட்டு இருக்கோம், தேட்டரில் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு நல்ல க கருத்தான கதை தான், தேவைப்படக்கூடிய ஒரு விஷயமான ஒரு கதை தான்.
ஆமா.
ஓகே, ஸோ படத்தை பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள் நாங்கள் சொன்ன கருத்துக்கெல்லாம் கரெக்டாக இருந்துச்சா அப்படின்றத. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு படத்தில் உங்களை நாங்கள் மீட் பண்ணுறோம்.